சீமான் அவர்களின் 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை முன்னெடுத்த போராட்டங்கள் மற்றும் கலந்து கொண்ட கூட்டங்களின் தொகுப்பு. ஜனவரி 4 தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி நூல் வெளியீடு. ஜனவரி 8 வள்ளலார் பெருவழி மக்களுடன் சீமான். ஜனவரி 22 கல் இறக்கி சந்தைப்படுத்தும் போராட்டம். ஜனவரி 24 முதல் பிப்ரவரி 3 வரை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரச்சாரம். தொடர்ந்து 10 நாட்களாக பிரச்சார களத்தில். பிப்ரவரி 22 புனித போராளி பழனி பாபா பெரும் புகழ் போற்றும் பொதுக்கூட்டம். மார்ச் 2 மலையை காப்போம் மண்ணை மீட்போம் மாபெரும் ஆர்ப்பாட்டம். மார்ச் 16 சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சம நிலம் மீட்பு போராட்டம். மார்ச் 22 ராமேஸ்வரம் மீனவ மக்கள் வாழ்வுரிமைக்கான போராட்டம். ஏப்ரல் 7 SRM கல்லூரியில் நடைபெற்ற சொல் தமிழா சொல் பேச்சு போட்டியில் சிறப்பு அழைப்பாளர். ஏப்ரல் 13 வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். மே 5 தமிழ்நாடு வணிகர்கள் சங்கம் பேரவை மாநாட்டில் பங்கேற்பு. மே 18 இன அழிப்பு நாள் பொதுக்கூட்டம். மே 21 சென்னை அனகாபுத்தூர் வீடுகள் இடிப்பு மக்களுடன் சீமான். மே 22 தமிழ் கிறிஸ்துவ இயக்கம் மற்றும் சமூக நீதி பேரவை நடத்திய சீமானுடன் வழக்காடுவோம் வாருங்கள். மே 24 பனை கனவு திருவிழா பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்துடன். ஜூன் 14 திருச்செந்தூர் முருகர் கோவிலில் தமிழில் குடமுழக்கு வேண்டி போராட்டம். ஜூன் 15 கல் மீதான தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சீமானே பனையேறி கல் இறக்கும் போராட்டம். ஜூலை 4 தாத்தா கலிய பெருமாள் தாத்தா ஆனைமுத்து நூற்றாண்டு பெருவிழா. ஜூலை 9 திருப்புவனம் அஜித்குமார் வீட்டிற்கு சென்று ஆறுதல் மற்றும் காவல்துறையால் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டம். ஜூலை 10 மதுரையில் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை ஆடு மாடுகளுக்கான மாநாடு. ஜூலை 17 பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தில் பங்கேற்பு, பார்க்க விடாமல் தடுத்த காவல்துறை. ஜூலை 18 ஆதித்தமிழர் விடுதலை தாத்தா அயோத்திதாச பண்டிதர், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், தாத்தா மாசி ராஜா பெரும் புகழ் போற்றும் பெருவிழா. ஜூலை 26 இலங்கை செம்மணி படுகொலை கண்டித்து போராட்டம். ஜூலை 30 கல் விடுதலை மாநாடு 1000 பனையேறிகளுடன் சீமான். ஆகஸ்ட் 1 நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் வீட்டிற்கு சென்று ஆறுதல். ஆகஸ்ட் 2 தேவேந்திர குலவேளாளர் பட்டியல் வெளியேற்றம் அறிவுறுத்தி போராட்டம். ஆகஸ்ட் 3 மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம். ஆகஸ்ட் 7 நெசவாளர்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு போராட்டம். ஆகஸ்ட் முதல் வாரம் 2 நாட்கள் தூய்மை பணியாளர்களுடன் சீமான் மற்றும் அவர்கள் சார்பாக போராட்டம். ஆகஸ்ட் 17 செஞ்சிக்கோட்டை தமிழர்களின் கோட்டை செஞ்சிக்கோட்டை மீட்பு போராட்டம்.